தேஜஸ்வி யாதவை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து பீகாரில் என்டிஏவுக்கு மிகப்பெரிய செக் வைத்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. எங்களுக்கு முதல்வர் வேட்பாளர் இருக்கிறார், உங்களுக்கு யார், நிதிஷ்குமார் அறிவிக்க போறீங்களான்னு நேரடியாக பிரதமர் மோடிக்கு சவால் விடுத்திருக்கிறார் மகாகட்பந்தனுடைய வேட்பாளர், சிஎம் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் அவர்கள். ஏற்கனவே எதிர்த்து எதிர்த்து சொந்த கூட்டணி கட்சிகளை போட்டியிட்டதில் சிலர் இப்போது வாபஸ் வாங்கியிருக்கிறார்கள். நேரடியாக ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் தலைமையில் நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம் என்கிற இடத்திற்கு காங்கிரஸ் நகர்ந்து வந்திருக்கிறது. கடைசி கட்ட பரபரப்பில் நிதிஷ்குமாரை இன்னமும் அறிவிக்க முடியாது என பாஜகவும் இன்னொரு பக்கம் ஆர்ஜேடி தலைமையில் தான் தேர்தல் என காங்கிரசும் சொல்லியிருக்கிறார்கள். இது எத்தகைய இம்பாக்டை பீகார் களத்தில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத விரிவாக இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம்.
நீண்ட இழுபறிக்கு பிறகு மகா கட்பந்தன் கூட்டணியில வந்து முதல்வர் வேட்பாளர், துணை முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதுல வந்து இந்த தொகுதிகளில் எதிரெதிராக அவர்களுடைய கூட்டணி கட்சிகளே நின்னது, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துருச்சா? என்ன நடக்கு மகா கட்பந்தன் கூட்டணியில?
என்ன நடக்கிறது பீகார் தேர்தலிலே, பீகார் அரசியல் களத்திலே நம்ம கேட்கலாம். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு திருப்பத்தை நேற்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். பாஜகவை பொறுத்தவரை இந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட், ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் சொல்லக்கூடிய இந்த பெல்ட்டிலேயே பீகாரில் மட்டும்தான் இன்னைக்கு அவங்க செகண்ட் ஃபிடல், அந்த டெப்டி சீஃப் மினிஸ்டருங்கிற இடத்துல நிற்கிறாங்க.
ம்
மற்ற எல்லா இடத்திலும் அவர்கள் தான் முதலமைச்சர்களாக உட்காருகிறார்கள், இல்லை எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்திருக்கிறார்கள். ஸோ அவங்களுக்கு கடைசியாக மிச்சம் இருக்கிறது இங்கே பீகார் தான். இந்த முறை அதையும் கையில் எடுத்தணும்னு தான் அவங்க இவ்வளவும் பண்ணாங்க. இதற்கு ஒரு நாள் முன்பு வரைக்கும், நேற்றைக்கு அறிவிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு யார் முதலமைச்சர்னு சொல்லவே முடியலையே, முதலமைச்சரை சொல்லிட்டு போட்டியிட முடியாத அளவுக்கு தான் இருக்கீங்களான்னு இவங்களும் கேட்டாங்க. இவங்களும் முதலமைச்சர் வேட்பாளரை சொல்லலை.
என்டிஏ கேட்டாங்க.
ஆனால் அங்கே யார் ஸ்ட்ராங், யார் பெரிய தலைவர்னே தெரில பாருங்க அப்படின்லாம் பேசினார்கள். இப்போ இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக இருந்த இழுபறி உள்ளபடியே உண்மைதான். ஏன்னா காங்கிரஸ் அத்தனை முறை தேஜஸ்வி டெல்லிக்கு போயிட்டு வந்தார். அதை முடிவு பண்ணி எடுத்து அறிவிக்கிறதுல காங்கிரஸ் ரொம்ப பெரிய அளவுக்கான தாமதம் செய்தது. அதற்கான விலையை அவர்கள் கொடுப்பார்களாங்கிறத நம்ம வாக்கு பெட்டியை திறக்கிறனை தான் தெரியும். ஆனால் இதற்கு பிறகு எந்த ஹெசிடேஷனும் கிடையாது. எங்களுடைய முகம் தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. கூட்டணி கட்சி துணை முதலமைச்சருமே கூட அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சியான விஐபி விகாஷீல் இன்சான் கட்சியினுடைய தலைவர் முகேஷ் சஹானிய சானியை தான் அவரை தான் அங்கே துணை முதல்வர் வேட்பாளராகவும் அறிவித்து இந்த களத்துக்கு இறங்கி இருக்கிறார்கள். இதில் ஒரு வகையில் பார்த்தா இது ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பீகாரிலிருந்து பிரிந்து போன ஸ்டேட் தான் ஜார்க்கண்ட். அங்கே க ஏறத்தாழ கடந்த ஆண்டு இறுதியில் நடந்த தேர்தலில் ஹேமந்த் சோரனை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து போனார்கள். ஹேமந்த் சோரன் கூட்டணி கட்சி அவங்கள உள்ள அடக்கி ஜெயிக்க வச்சு அவர் மீண்டும் முதலமைச்சராக உட்கார்ந்தாருங்கிறத பார்க்குறோம். ஸோ அங்கே கல்பனா சோரன் அவரை கைது பண்ணாங்க. கல்பனா சோரன் அவர்கள் அதற்கு பிறகு சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. அதற்கு பிறகும் கூட அவர் வந்த பிறகு ஒரு வெற்றியை அவங்க உறுதி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மண்ணினுடைய முகம். ஏன்னா பாலிடிக்ஸுங்கிறது ஏறத்தாழ இங்கேருந்து பிரிஞ்சு மாநிலம் தான் போது ஓரளவுக்கு ஒரே மாதிரியான அந்த ஈக்குவேஷன்ஸ் இருக்கும். இதை விடவும் அங்கே கூட பழங்குடியினர் ஜாஸ்தினாலும் அந்த கிரவுண்ட் அப்படிங்கிறது ஒரு முகத்தை காட்டுறது. ஏன்னா பிஜேபி அங்கே முகத்தை காட்டாம தான் ஜார்க்கண்டில் யார் பிரதமர் வேட்பாளர்னு அவங்க அங்கேயும் சொல்லலை. இங்கே என்ன சிக்கல்னா பிஜேபி தான் பெரிய கட்சினா சொல்லாமல் போகலாம், நிதிஷ்குமார் கூட வச்சு நீங்கள் எப்படி சொல்லாமல் போவீங்கிற கேள்வி இருக்குது. இப்போ வரைக்கும் அவங்க அதற்கு பதில் சொல்ல விரும்பல, கவனமாக கையாளுறாங்க. நிதிஷ்குமார் நேற்றைக்கு அறிவிக்கப்பட்டதும் அந்த பக்கம் நிதிஷ்குமார் தரப்பு கவனமாக இருக்காங்க.
தேஜஸ்வி
தேஜஸ்வி நேற்றைக்கு அறிவிக்கப்பட்டதும் நிதிஷ்குமாருக்கு அந்த மேடையிலிருந்தே நேரடியான சவால் அப்படிங்கிறது, எங்களுக்குள்ள சிக்கல் இருக்கு அப்படின்னுட்டு தொடர்ந்து நீங்கள் கொக்கரிச்சிட்டு இருந்தீங்க, இதோ முதலமைச்சர் வேட்பாளராக என்னை அறிவித்திருக்கிறார்கள், உங்களுக்கு யார் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்க முடிஞ்சா இப்ப அறிவிங்க, நேருக்கு நேரான போட்டியை சமாளிப்போம், யார் பெரிய தலைவர் அப்படிங்கிறத மக்களிடம் போய் அதற்கான முடிவை கேட்டுக்கலாம் அப்படின்னு அந்த மேடையிலிருந்து நேற்றைக்கான சவால். காங்கிரஸ் ஒன்றிய மேலிட்ட பொறுப்பாளர் ராஜஸ்தான் முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட் தான் அந்த ஃபைனல் கால் அந்த அறிவிப்பை செய்கிற இடத்துக்கு அவருக்கு அந்த ஒரு பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் காங்கிரஸில் எப்படி தான் அவங்கவுங்க ஸ்டேட்டில் ஆட்சியை இழந்தவங்களெல்லாம் மேலிட பொறுப்பாளர் அனுப்புகிறாங்கன்னு எனக்கு இன்னமும் ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா மகாராஷ்டிராவில் நினைக்கிறேன் ஒரு மூணு பேரை மேலிட இந்த மாதிரி இன்சார்ஜஸாக எடுத்து போட்டாங்க. அவங்க மூணு பேருமே ஏறத்தாழ அதுக்கு ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி அவங்கவுங்க ஸ்டேட்டில் இருந்த ஆட்சியை இழந்தவங்க ரெண்டு பேர், ஆட்சியை பிடிக்க முடியாமல் ப இருபது வருஷமாக பிடிக்க முடியாமல் போனவர் ஒருவர், பிடிச்ச ஆட்சியாகவும் ஒன்றரை வருஷத்தில் பிஜேபி கவுக்க வச்சு விட்டு வந்தவரை கொண்டு போய் இன்சார்ஜாக போட்டாங்க. அதுக்கான ரிசல்ட் கிடைச்சிது. ராஜஸ்தான் முன்னாள் முதலமைச்சர் அசோக் கெலாட். அதே போல் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேஷ்லேருந்து கமல்நாத் அவர்களை போட்டு தான் கம்மியாகும். கமல்நாத் அல்லது திக்விஜய் சிங், சத்தீஸ்கர்லேருந்து பூபேஷ் பாகலை போட்டாங்க. இவங்க உங்கள் ஸ்டேட்டையே பறி கொடுத்துட்டு
நீங்க அப்படி நீங்க அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா வெற்றி வேட்பாளர்களா யாரை நீங்க கொண்டு வர முடியும்? அநேக இந்திய மாநிலங்கள்ல வந்து காங்கிரஸ் வந்து தோல்வி அடைஞ்சது.
தோல்வி அடைஞ்சிருச்சு.
இல்லைன்னா பாஜகவினுடைய தந்திரத்தினால இப்ப ஓட்சோரியெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்படிப்பட்ட சூழல்கள்ல வந்து யாரை நீங்க கொண்டு வந்து நிறுத்துவீங்க அப்படிங்கிற கேள்வியும் இதுல இருக்கு.
இல்லை, ஐம்பது வருஷமாக கட்சியில் இருந்த தலைவர்கள் அவங்க தவறு பண்ணும்போது அவங்க மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கல, அடுத்த தலைவரை தேடலைங்கிறது உங்களுக்கான சிக்கலாக தெரியலையாங்கிற கேள்வியை காங்கிரஸ் நோக்கி வைக்க வேண்டியிருக்கிறது. தேஜஸ்வி நாற்பது வயது அவர் இன்னும் அடையலை, அவர் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி செவனில் இருக்கிறாரு. அப்படி ஒரு இளம் தலைவர் போகும்போது நீங்கள் தலைவர்களை வளர்த்தெடுக்காமல் போயிட்டீங்களாங்கிற கேள்வி தான் நமக்கு எழுது. இன்னைக்கு நீங்கள் அசோக் கெலாட்டோ இல்லை பூபேஷ் பாகலோ அவங்க மாநிலத்தை இழந்தார்கள். அடுத்த தலைமுறைன்னு பார்த்தா லிக்கர் ஸ்கேமில் முதல்ல கைதாகி உள்ளே இருக்கிறது அவங்க ரெண்டு பேருடைய பசங்களும் தான். இங்கே வைபவ் கெலாட்டை விசாரணைக்கு கூப்பிட்டு போய் கைது பண்ணி வச்சுருந்தாங்க. சைத்தன்யா பாகேல கைது பண்ணது சரிதான், அது வந்து சட்டவிரோதம் இல்லைன்னு நேற்றைக்கு சத்தீஸ்கரினுடைய உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ப்ரொசீஜரில் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் கைதே தப்புன்னு சொல்ல முடியாதுன்னு விசாரணைக்கு கூப்பிட்டு போறாங்கன்னா கூப்பிட்டு போட்டோன்னு ஒத்துருக்குறாங்க. நீங்க அடுத்த தலைமுறை உங்க குடும்பத்தில் உருவாக்க முடியலன்னா வேற தலைவர்களே கொண்டு வர முடியல. ஒரு ரேவந்த் ரெட்டி அவராக அங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் சூழல் உருவாச்சு இல்லை. நீங்க அடுத்த தலைவர்களை உருவாக்காம இப்ப ஒன்றும் இல்லை, இந்த மாநிலத்தில் அவங்க ஆட்சி இழந்தாங்க. இழந்ததுக்கு அந்த தலைவர்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? குறைஞ்சபட்சம் அவங்கள வந்து ஆலோசனை குழுல நாங்கள் போடுறோம்னு நகர்த்திட்டு வேற ஆளையும் கொண்டு வராமல் அவங்க அவங்கள அங்கேயே வச்சுக்கிட்டு சொந்த ஸ்டேட்லையும் பாலிடிக்ஸ் பண்ணாத ஆட்களை போகும்போது ஒரு வயதுக்கு மேலே அவங்க ஓய்வை நோக்கி நகர்த்தப்படுவது அப்படிங்கிறது தேவையானது. அடுத்த தலைமுறைக்கு வழிவிடாமல் இருக்காங்கிற ஒரு பாயிண்ட் தான். இப்போ அதாவது ஒரு முடிவை, ஃபைனல் முடிவை யார் எடுப்பானே தெரியாமல் அதுக்கு ஒரு ஒர்க்கிங் கமிட்டியை போட்டு இருபத்தஞ்சு பேர் கூடி நாங்கள் பேசி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அதை மேலே சொல்லி வாங்குவோங்கிறதெல்லாம் எப்போ எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு சொல்லுவீங்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதெல்லாம் காங்கிரஸ் உள்ளுக்க சரி பண்ணிக்கணும். காங்கிரஸ் அதை சரி பண்ணாததுனால கூட இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு அது ஆபத்தாக போயிடக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய விஷயமா இருக்கு.
ஓகே, நீங்க நீங்க சொல்றதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இந்த கடைசி நேரத்துல சிக்ஸர் அடிக்கிற மாதிரி இவங்க வந்து முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வியா அறிவிச்சிருக்கிறாங்க, துணை முதல்வராக ஒருத்தரை அறிவிச்சிருக்கிறாங்க, முகேஷ் சகானி. இப்போ இவருடைய ரோலை வந்து எப்படி நம்ம பார்க்கறது? இந்த துணை முதல்வர் அறிவிப்பை வந்து இது ஒரு இம்பேக்டை வந்து பீகார்ல வந்து மகா கட்பந்தன் கூட்டணிக்கு வந்து செய்யுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
காங்கிரஸ் அட்லீஸ்ட் இப்போயாச்சும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதை நகர்த்திருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டி இருக்கு. ஏன்னா நீங்கள் அதுக்குள்ளே சோஷியல் இன்ஜினியரிங் ஈக்குவேஷன் இதெல்லாம் இருந்தாலும் கூட நீங்கள் இன்னும் ஒரு மாநில கட்சியை என்டார்ஸ் பண்ணும்போது நாங்கள் நேஷனலிஸ்ட்டு தான், ஆனால் அந்த மாநிலத்தினுடைய பிரச்சனையை அவங்க பேசும்போது நாங்கள் செகண்ட் ஃபீடில் வாசிக்கிறோன்னு எடுத்துக்கிட்டது நல்லதுன்னு நான் பார்க்குறேன்.
ம் ஆ
நீங்கள் மண்ணினுடைய சிக்கல்களை மண்ணினுடைய மைந்தர்களே பேசட்டும். நீங்கள் காங்கிரஸில் அடுத்த தலைமுறை இல்லை பீகாரினுடைய காங்கிரஸ் முகமாக ஆளை வளர்க்கலைங்கிறது உங்கள் சிக்கல். ஆனால் இப்போ இந்த இடத்துல அவங்களுடைய குரல் தான் எங்களுடைய கூட்டணியின் குரல்னு முகத்தை நிறுத்துறதுங்கிறது அது சரியோ தப்போ அவங்க போய் செய்யட்டுங்கிற இடத்துக்கு விட்டதுங்கிறது தொல்லை பண்ணாமல் அமைதியாக இருந்தாலே போதுங்கிற நிலைமை இதை இப்போ இங்கே ஆரம்பிக்கலையா? விஜயோட கூட்டணி சேர்ந்து காங்கிரஸ் உள்ளே போனால் அதனோட அங்கேருந்து விசிகாவோ அல்லது கம்யூனிஸ்டுக்குள்ளே வருவார்கள், ரெண்டு மனிதநேய மக்கள் கட்சியோ இல்லை மற்ற இஸ்லாமிய அமைப்புகளோ, அது ஒரு செக்யூலர் ஃப்ரண்ட்டுங்கனால காங்கிரஸ் போனால் கூடயே வந்துடுவாங்க. இதெல்லாம் சேர்ந்தா முப்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துடும், ஆட்சியை பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு பேசிட்டு இல்லையே எங்கள் தமிழ்நாட்டில். யாருன்னு பார்த்தா அதில் ஒரு சிலர் எம்பியாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த தேர்தல் சிக்கல் இல்லை. அடுத்து நான் மூன்றரை வருஷத்துக்கு எம்பி பதவி உறுதி, அதை பறிக்க போகிறது இல்லைன்றனால எதையாவது பேசுவோம், நமக்கு சிக்கல் இல்லைல்ல பேசுவோம், திமுகவுக்கு குடைச்சல உண்டாக்கினா என்னப்ப, இல்லை அங்கே போனாதான் என்னன்னு அவங்களுக்கு பிரச்சனை. யார் யாரெல்லாம் எம்எல்ஏ சீட்டு வாங்கணும் இருக்கிறத தக்க வைக்க நினைக்கிறாங்களோ அவங்க யாரும் அப்படி பேசலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த நிண்டி விடுற வேலை அவங்களுக்கு எக்கச்சக்க பிரிவுகள் இருக்கும். போன முறை சீட்டு கிடைக்காம போனவங்களாம் இங்கே சீட்டு கிடைக்காத ஒரு வேளை திமுகவும் காரணமாக இருக்கும், அவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தா நம்ம நின்றுப்போம், இப்படி கூட்டிகிட்டு போகலாமான்னு பார்க்கக்கூடிய ஆட்கள் தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. இதே போல் கேரளாவில் கே சி வேணுகோபால் அவர்களுக்கு முதல்வர் கனவு இருக்கிறது.
ம்
விஜய் ஒரு ஃபேன் புள்ளிங்காக வந்தாருன்னா அந்த பெருங்கூட்டத்தில் கொஞ்சம் உழுந்தா கூட நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை கூட்டு வாரான்னு அவர் தரப்பிலிருந்து பார்ப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா நீங்கள் கரூர் விவகாரத்துக்கு அங்கேருந்து கே சி வேணுகோபால் பார்வையிட வந்தார். அவர் யார் மேலேயும் எந்த கருத்தையும் கமெண்ட்டாக கூட அட்லீஸ்ட் ஒரு பொறுப்பேற்கணுங்கிற வார்த்தையை கூட ஒரு வார்த்தையே விடாமல் ரொம்ப கவனமாக போனார். அவருக்கான கேல்குலேஷன்ஸ் தனியாக இருக்கலாம். கேரளா சென்டருக்கே அவருக்கு அவர் ஆசை, பாண்டிச்சேரி முதல்வருக்கு நம்ம கூட கூப்பிட்டு போயிடலான்னு அவங்க ஆசை. இப்படி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சுட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அங்கே குரல் யார் முகம் யாருன்னு இப்போ ஒன்றும் இல்லை. பீகாரில் இன்னைக்கு அங்கே நிதிஷ் சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை சொல்ல மாட்டோம்னு சொல்கிறாங்க. இங்கே சிட்டிங் சிஎம் நல்ல எதிர்கட்சி தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அப்படி சொல்ல முடியாதுன்னு ஒரு வார்த்தை இது அவங்கள சொல்லுற சொல்ல முடியாதுன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவங்க வந்து அதிமுகவிலிருந்து ஒருவர்னு பவுடர் அடிக்கிறத இவரே நான் தான், அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்னு இவர் கேட்டு மேட்ச் பண்ணுறாரு. எடப்பாடி தான்லாம் சொல்ல முடியாது, ஜெயிச்ச பிறகு தான் முடிவு பண்ணுவோம்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லட்டும், அதுக்கப்புறம் ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். இங்கே இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இதே போல் எலெக்ஷன் வேட்புமனு தாக்கல் வரைக்கும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர் நாங்கள் எப்படி சொல்ல முடியும்னு செல்வ பெருந்தகை அவர்களையோ இல்லை காங்கிரசினுடைய மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடன்கரையோ இல்லை மற்றவர்களே சொல்ல சொல்லி தான் பாருங்களேன்.
அவங்களுக்கே பாவம் பார்த்து தான் இங்க கூட்டணியில சேர்த்து வச்சிருக்காங்க. இவங்களை விட்டுட்டு போனா காங்கிரஸினுடைய நிலைமை எல்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
இப்போ இருக்கக்கூடிய இருபத்தஞ்சை நாங்கள் கூட கொடுக்கணுமா இல்லையாங்கிறதையும் ஃபைனல் கால் ராகுலோட பேசி நாங்கள் முடிவு எடுத்துக்கிறோம் நிலைமையில தான் திமுக இருக்கும்.
ம் இல்லை, இதுல நான் வந்து மறுபடியும் பீகாருக்கே வரேன். பீகார்ல வந்து இரண்டாவது பெரிய கூட்டணி கட்சியாக இருக்கிறது வந்து காங்கிரஸ். அப்போ காங்கிரஸ் வந்து துணை முதல்வர் வேட்பாளர் அந்த இதை எடுத்துக்காம இப்படி ஒரு கட்சிக்கு கொடுத்திருக்கிறதுனுடைய அந்த பார்வையை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு இதுல.
இல்லை, அதுக்குள்ள அரசியல் கணக்குகள் இருந்தாலும் ஒரு பூச்சிக்கு அது தேவைப்படுகிறது.
அதுல ம்
அதை தாண்டி அவங்க உள்ளபடியே சமூக நீதிக்கான பார்வையை அவங்க அதை பார்த்து என்டார்ஸ் பண்ணால் அவங்க பண்ணிட்டு போட்டோம்.
ம்
அதை போய் களத்தில் அவங்க மக்கள்கிட்ட அதை கேம்பெயினாகவே கொண்டு போட்டோம். அதை அதில் நமக்கு எந்த சிக்கலும் கிடையாது. என்ன விஷயம் வருதுன்னா, இது இந்த இது தேவைப்படுதுன்னு நான் பார்க்குறேன். மாநில தேர்தல், சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கானது. மாநில கட்சியான நீங்கள் மேஜர் பார்ட்னராக இருங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது எங்களுக்கு ஆன சீட்டுகள் அப்படிங்கிறத எங்களுக்கான வந்து மரியாதைக்குரிய சீட்டுகளை அங்கே கூடுதலாக கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு ஈக்குவலாக இல்லைனாலும் உங்களோட ஒரு அஞ்சு சீட்டு கம்மியாங்கிற நிலைக்கு வைங்கன்னு இப்படியான ஒரு நெகோசியேஷனுக்கு போகிறதே தேவைன்னு நமக்கு தோணுது. ஏன்னா இன்றைக்கு பாஜக என்கிற கட்சி இந்தியா முழுக்க உங்களுக்கு பரவி பரவலாக இருக்கும்போது அதற்கான ஒரு ஆல்டர்னேட்டுங்கிறது இல்லை.
ஓகே.
மாநில கட்சிகளை உள்ளடக்கி தான் அடுத்த ஆல்டர்னேட் வர முடியும். காங்கிரஸால் துரதிருஷ்டவசமாக அதை செய்ய முடியல. இந்த பதினோரு வருடங்களாக பெரிய கோர்ஸ் கரெக்ஷன் எதையும் அவங்க பண்ணலைன்னும் போது இந்த இடத்துல யாருக்கு எங்க வலிமை ஜாஸ்தியோ அவங்கள முகமாக காட்டுறது. எனக்கு இந்த இடத்துல ஹேமந்த் சோரன் இருந்து கற்றுக்க வேண்டியதாகவே நான் தேஜஸ்வி அதை பண்ணியிருப்பாருன்னு பண்ணியிருக்கணும்னு கூட நான் எதிர்பார்த்தேன். டெல்லிக்கு அவர் போனார், எலெக்ஷன் அறிவிக்கப்படுகிறது, சிறையிலேருந்து அவர் வெளியில் பெயில் வாங்கிட்டு வெளியில் வராரு. நேராக போய் டெல்லியில் ராகுல் காந்தி சோனியா காந்தி ரெண்டு பேரையும் சந்திச்சு நான் தான் முகம், கூட்டணி கட்சி சர்க்கார் இப்போவே இருக்குது, அடுத்த முறையும் ஜெயிக்க வச்சு உங்களை உட்கார உள்ளே இருக்கிறத நான் உறுதி பண்ணுறேன், சீட்டு எவ்வளோ பிரிக்கிறது என்ன ஏதுங்கிறதெல்லாம் என் கையில் விட்டுருங்க, நீங்கள் பிரச்சாரத்துக்கு மட்டும் உங்களுக்கு என்ன ஷெடியூலில் வந்துட்டு போங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன், நான் அதை தூக்கி சுமந்துட்டு போகிறேன், ஜெயித்தாலும் தோத்தாலும் அது ஏன் பொறுப்புன்னு இருந்துட்டு போட்டோன்னு அவர் பேசிட்டு வந்த பிறகு அவர் பாட்டுக்கு வந்தார், அறிவிச்சாங்க, வேலையை பார்த்தாரு, ஜெயிச்சு திரும்ப உட்காந்தாரு.
ம். ஓ.
இருந்த கூட்டணி சர்க்கார் கண்டினியூ ஆச்சு. பக்கத்து ஸ்டேட்ல இருந்து அஞ்சு ஏழு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து நாலு பேரை ஜெயிக்க வச்சு அதில் ஒருத்தரை தேஜஸ்வி கட்சியும் அமைச்சராக அவர் உட்கார வச்சார் இல்லையா? இதை தேஜஸ்வி துணிஞ்சு செஞ்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்கு. ஏன்னா நீங்கள் ஆட்சி உங்களுக்கு இருபது வருஷமா கிடையாது, நடுவில் இரண்டு முறை நிதிஷோட ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம்னு அங்கங்கே அவர் பல்ட்டி அடிக்கும்போது கூட போய் துணை முதலமைச்சராக நீங்கள் இருந்திருக்கிறீங்க.
ம்.
அப்போ இருபது வருஷமா ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சிக்கு அந்த தேவை இருக்கும் அப்படின்னும் போது அவர் அதை இன்னும் மெச்சூர்டாக கூட காங்கிரஸ் மெச்சூர்டாகவும் ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கலாம். இவங்க காங்கிரஸினுடைய ஆட்டிடியூட் இவங்க ஸ்ட்ராங்காக கூட கண்டெஸ்ட் பண்ணியிருக்கலாம். பட் அதெல்லாம் முடிச்சு இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கிறது ரொம்ப முக்கியமானது. தேஜஸ்வி தான் முகம்னு அறிவிச்சிட்ட பிறகு இதுக்கு பிறகு கேம்பெயின்களை நோக்கி போட்டோம். ஏன்னா அவங்க பத்தாயிரம் டெபாசிட் பண்ணியிருக்கிறாங்க முதலமைச்சருடைய பெயரில். அந்த ரோஸ்கார் யோஜனான்னுட்டு எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி பத்து பத்தாயிரம் போட்டாங்க. இது எதுக்குன்னா சுய தொழில் தொடங்கலாமா, நீங்கள் தொடங்குறதுக்கு ஒரு சின்ன இதாக போட்டு ஆரம்பிங்க, ஆரம்பித்து என்ன பண்ணியிருக்கீங்கன்னு ஆறு மாதம் கழிச்சு எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுங்க. அந்த ரிப்போர்ட் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு கொடுப்போம், நீங்கள் அந்த கடனை வச்சு பிஸ்னஸை தொடங்கலாம். எதுவுமே பண்ணலனாலும் பரவாயில்ல, அந்த பணத்தையே கொடுக்க வேண்டாம், நீங்கள் வச்சுக்கோங்க, திரும்பவே கொடுக்க வேண்டாம்.
பிரச்சனை இல்லை. இது ஓட்டு இது ஓட்டுக்காக தரது தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இந்த டெபாசிட் இந்த டெபாசிட் நடந்த ரெண்டாவது நாள் தேர்தலுடைய தேதி அறிவிக்கப்படுகிறது. நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் முடிகிற வரைக்கும் தேர்தல் ஆணையம் வெயிட் பண்ணுச்சு, இருங்க அடிச்சு ஃபுல்லாக போய் டெபாசிட் ஆகட்டும், கொடுத்து முடிச்ச பிறகு நம்ம அறிவிப்போம்னு அவங்க உட்காந்துருந்தாங்க, நமக்கு தெரியும்.
சரி சரி, எல்லாரும் காசை கொடுங்க.
இப்போ பத்தாயிரம் தான் அவங்க கொடுத்தாங்க. நாங்கள் வந்தால் பெண்களுக்கு வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை, பெண்களுக்கு குறைஞ்சபட்சம் முப்பதாயிரங்கிற அளவில் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கிற மாதிரியான வேலையை உறுதி பண்ணுவோம்னு அவர் எல்லா எலெக்ஷனுக்கு அடித்து அள்ளி விடுறது தாங்கிற இடத்துக்கு அவர் போகிறாரு. வேலை வாய்ப்பெல்லாம் மிக சொற்பமான நிலையில் அருகிய நிலையில் இருக்கிறது. உள்ளபடியே அந்த மாநிலத்தின் மக்கள் பரிதாபத்துக்குரியவர்கள். அரசியல்வாதிகள் திரும்ப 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 சுதந்திரம் கிடைச்ச காலத்துல இருந்து சுரண்டி இருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒண்ணுமே செய்யலைங்கிறது தான் அவங்களுடைய வறிய நிலை இன்னைக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கு.
இல்லை, இதுல எனக்கு கேட்க வேண்டிய கேள்வி பார்த்தீங்கன்னா, அங்க ஒரு சீட் தர்க்கம் வந்து இன்னுமே நிலுவையில் இருக்கு மகா கட்பந்தன் கூட்டணியில. அதை எப்படி பார்க்குறீங்க?
அஃப்கோர்ஸ் ஒரு நான்கு பேர் இப்போ வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க, எதிர்த்து சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிட்டதுனால அதுக்கு பிறகு வேண்டான்னுட்டு எதிர்த்து போட்டியிட்ட கூட்டணி கட்சி வேட்பாளர் ஒரு நாலு பேர் வாங்கியிருக்கிறாங்க. இன்னமும்
வாங்கியிருக்காங்கன்னா அந்த கால அளவு முடிஞ்சதுல்ல?
ஃபர்ஸ்ட் ஃபேஸ்க்கு முடிஞ்சது, செகண்ட் ஃபேஸில் தான் வாங்க முடியும். ஃபர்ஸ்ட் ஃபேஸில் போட்டது போட்டது தான். அந்த மாதிரி ஒரு பத்து சீட்டு சிக்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
பட் அதையும் தாண்டி அவங்க கிரவுண்ட்லேயே அவங்களுக்கு ஓட்டு கேட்காம அதில் வாங்கினாலும் ஆர்ஜேடி வாங்கலை, மற்றவர்கள் தான் காங்கிரஸோ இல்லை சிபிஐ ஐயோ எம்ஓ இல்லை எம்எல்ஓ இந்த விகாஷன்சில் பார்ட்டி அவங்க விஐபியோ இவங்க தான் வாங்கியிருக்காங்களே தவிர ஆர்ஜேடி தான் அங்கே எங்களுடைய முகம் முகம்னு அவர் வந்துட்டதுனால நாங்கள் அந்த இடத்துல செகண்ட் ஃபீல்டில் ப்ளே பண்ணிக்கிறோம்னு போயிட்டாங்க.
ஓகே.
அதை வாங்க முடியாத பற்றி அவ்வளோதான். இது போக பிரசாந்த் கிஷோர் அமித்ஷாவே நேரடியாக மிரட்டி என் வேட்பாளர்களை வாபஸ் வாங்க வச்சுட்டாருன்னு அவர் அந்த பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காப்புல.
ஆமா.
எனக்கு சரி ரைட்டு, அவர் இவ்வளவு நாள் கட்டமைச்ச ஒரு பிம்பம் நான் இவங்களை ஜெயிக்க வச்சேன் அவங்கள ஜெயிக்க வச்சேங்கிறது இந்த தேர்தலோட அந்த ஃபர்னிச்சரை உடஞ்சு நொறுங்குச்சுன்னா பல வகையில் நல்லது. ஆனால் நிதி இது பிரசாந்த் கிஷோருடைய வாக்குகள் அதாவது அவர் கிளைம் பண்ணுறது அமித்ஷாவும் தர்மேந்திர பிரதானும் மிரட்டி வாபஸ் வாங்க வச்சாங்க, சந்திச்சு மிரட்டி இருக்காங்கன்னெலாம் வேட்பாளர்களை தனித்தனியாக கூப்பிட்டு மிரட்டினாங்கலாம் அவர் கிளைம் பண்ணுறாரு. அது பொலிட்டிக்கல் சார்ஜ். ஆனால் இந்த முறை பிரசாந்த் கிஷோர் ஏதோ ஒரு வகையில் பிஜேபியினுடைய வாக்குகளை காலி பண்ணுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் பிஜேபி தரப்பில் இருக்குது. ஏன்னா அடிப்படையில் அவர் பிரசாந்த் கிஷோர் பாண்டேங்கிறது தான் அவருடைய பெயர்.
ஆமா, உயர் வகுப்பு.
ஸோ அந்த வகையில் அந்த ஆதிக்க சாதிகளினுடைய அந்த மேல் பிரிவில் கிரீமி லேயரில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க பாரம்பரியமாக பாஜகவுக்கு முன்னாடி ஜனசங்கத்துக்கு வாக்களித்தவர்கள். ஸோ அந்த வாக்கில் கை வைப்பாங்களோங்கிற ஒரு அச்சம் பாஜகவுக்கு இருக்கிறது நம்மளால் உணர முடிகிறது. அதனுடைய நீட்சியாகவும் அவங்க டிஸ்டர்ப் பண்ணப்படலாம்ங்கிறது ஒன்று. இன்னைக்கு மோடிஜி பீகாருக்காக ஒரு வேலை பார்த்துருக்காப்புல. என்னென்னா ஏதாவது ஒரு பாட்டை டெடிகேட் பண்ணுங்கன்னு முன்னாடி ஒரு ஷோ இருக்கும்ல, அவங்க பெப்சி உமா நடந்த மாதிரி இப்போ ஜி வந்து ட்விட்டரில் கேட்டிருக்காப்புல.
ஆ.
அங்கே வந்து இப்போ சாத் பூஜை பூஜா அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் வருது. அது வந்து அறுவடைக்கு கான மாதம், அறுவடைக்கான அந்த காலகட்டத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு பூஜை. இந்த சாத் பூஜை குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன், அதனால் சாத்தை பற்றி ஏதாவது பாடல் இருந்தால் அந்த பாடலை என்னோட பகிர்ந்துக்கங்க அப்படின்னு அவர் ட்விட்டரில் போட, அவருக்கு கீழே போய் யூடியூப் லிங்காக போட்டு போட்டு இந்த பாட்டை கேளுங்கச்சி அந்த பாட்டை கேளுங்கச்சின்னு எல்லாம் அப்படியே வரிசையாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
இதெல்லாம் அவர் கேட்டு முடிச்சு நாளைக்கு அங்கே போய் பேசி இது பண்ண போறாராங்கிற மாதிரி.
இல்ல, இது இது இதுவே வந்து ஒரு அரசியல் கணக்குல தான் இது எல்லாமே அவர் செஞ்சுட்டு இருக்கிறார்.
இதுக்கு நடுவில் இன்னைக்கு கர்பூரி தாக்கூரினுடைய கிராமத்துக்கு, சொந்த கிராமத்துக்கு போகிறார். அவர் அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்தவர். நம்ம மண்டல் அந்த பாலிடிக்ஸ்க்கு முன்னாடியே சமூக நீதிக்கான அந்த இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்கள்ல தொடர்ந்து செயல்பட்டவர். அதற்காக அவருடைய ஆட்சியை ஜனசங்கம் அன்றைக்கு கலைத்தது.
ம்.
அதற்காக அவருடைய ஆட்சி ஓபிசி ரிசர்வேஷனை கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்டவருக்கு கொடுத்ததுக்காக அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டதுங்கிறது வரலாறு. இப்போ அவருக்கு போன எலெக்ஷனுக்கு இருபத்தி நாலுக்கு முன்னாடி பாரத ரத்னாவை கொடுத்து நிதிஷை கூட்டணிக்குள்ளே கூப்பிட்றதுக்காக பல வேலைகள்லாம் நம்ம ஆட்கள் பார்த்தாங்க. அவங்க ஊருக்கு பற்றி கிளம்பி போறாப்புல. அந்த புண்ணிய மண்ணை போய் பார்த்துட்டு அந்த மகான் பிறந்த மண்ணிலன்னுட்டு
ஆமா. இந்த மகானெல்லாம் இறந்த பிறகுதான் அவங்க வந்து கட்சியில.
அவர் ஆட்சியை எதுக்கு உங்கள் ஆர்எஸ்எஸும் ஜனசங்கமும் கலைச்சது, அவரை தனிப்பட்ட முறையில் எவ்வளோ மோசமாக நீங்கள் பேசுனீங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னமும் வரலாற்றில் இருக்கிறது.
ஆமா ஆமா.
கேஸ்ட் சென்சஸ் கேட்டவங்களே அர்பன் நக்சல் நீங்கள் தான் பேசுனீங்க போன இருபத்தி நாலு தேர்தலுக்கு தான். இப்போ அங்கே நிதிஷ்குமார் ஆதரிக்கிறார், அவரும் அர்பன் நக்சலா? இப்படியான பல கேள்விகளை காங்கிரஸ் கட்சி எழுப்பியிருக்கு ஜெயராம் ரமேஷ் அவர்களே. மூன்றாவது ஒரு கேள்வி கேட்டால் அறுபத்தஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு அவங்க கொண்டு வந்தாங்க. யார் இப்போ நிதிஷ்குமாரே கொண்டு வந்தார். அதை நீதிமன்றம் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சு. ஏன் தமிழ்நாட்டில் அறுபத்தஞ்சு சதவீத அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்ட போது அதை கொண்டு போய் வச்சு அரசியல் அமைப்பு சாசனத்தில் உள்ள வச்சு பாதுகாக்கிறதுக்கான ஒரு அட்டவணைக்குள்ள உள்ள சேர்த்தாங்கல்ல, இப்படி ஏன் நீங்கள் நிதிஷ்குமார் கொண்டு வந்ததை கொடுத்து பாதுகாக்க முடியல? அப்போ உங்கள் இடஒதுக்கீடெல்லாம் வந்து இரட்டை நிலைப்பாடு தானா அப்படின்லாம் காங்கிரஸ் கடுமையான கேள்விகளை வைத்திருக்கிறார்கள். இது களத்திலும் எதிரொலிக்க போகிறது. களம் அனல் பறக்க தொடங்கி விட்டதுன்னு பார்க்கலாம். பீகாரில் போர் முரசத்தை அரைந்து விட்டு யார் இது போருக்கான அந்த தளபதியாக நின்று லீட் பண்ணுறாங்கிறத அறிவிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் சமம்னுட்டு ஒரு டீம் உள்ளே வருது. ரஜினி முன்னாடி சொன்ன ஒரு டைலாகை ஞாபகப்படுத்தணும்னா, அவர் அப்போ மோடிக்கு ஆதரவாக அதை சொன்னார், ஒருத்தரை பத்து பேர் எதிர்க்கிறாங்கன்னா யார் பலசாலி அப்படின்னு அவர் பதில் சொன்னார்.
ம் ம்.
இப்போ அந்த வகையில் பார்த்தா அந்த லாஜிக்கை வச்சோம்னா தேஜஸ்வி பலசாலி அப்படின்னு பிஜேபிக்காரங்க ஒத்துப்பாங்களான்னு நமக்கு தெரியல. பார்ப்போம் இது எப்படி போகுதுன்னு.
தொடர்ந்து பார்ப்போம் பீகார் தேர்தலில் என்னென்ன கலைபுரங்கள் நடக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுவோம்.